SRI KADESWARA DAIRY FARM நண்பர்களுக்கும் அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கமுங்க. இந்த மாடு வந்து ஈன்னா ரெண்டாணியுதுங்க. பல் வந்து கடை முளப்புங்க. நல்லா பெருங்கூட்டான ஜெர்சி மாடு, நல்லா கிளிக்கொம்பான மாடுங்க. இன்னொரு ஒரு வாரத்து நாள் பிடிக்கும் ஈன்றக்கு. இன்னும் மடி ஃபுல்லாக வருமுங்க. மடியெல்லாம் வந்து வெளியே பிடிக்க முடியாத அளவுக்கு மடி வருமுங்க. நல்லா பூங்காம்பு, கறவை சொரப்பு நல்லா இருக்குது. நல்லா வெயிட் ஷாட்டான பெருங்கூட்டான மாடுங்க. சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குதுங்க இந்த மாட்டுக்கு. மாடு ஈன்னா தானுங்க ரெண்டாணியத்து. பல் வந்து கடமுளப்பு, நல்ல ஜாதி மாடு, ஜெர்சி மாடுங்க. பாருங்கள், நல்லா கொம்பு தலையான நல்ல ஜாதி மாடுங்க. நல்லா பெருங்கூட்டான ஜெர்சியில் நல்ல பெரிய மாடுங்க இது. கறவையெல்லாம் ஒரு இருபது லிட்டரு கறக்குமுங்க. இருபது லிட்டருக்கு மேலே தான் கறக்கு, இருந்தாலும் இந்த இருபது லிட்டரு கறக்குமுங்க. நல்லா வெயிட் ஷாட்டான பெருங்கூட்டான மா இந்த மாடு பிடிச்சி நம்ம அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் இந்த வீடியோ புதுசாக லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.